என்கின்ற ஒரு முட்டாள்தனமான முரட்டுத்தனம், முட்டாள்தனம்னு சொல்லக்கூடாது. சனிதான் முட்டா பையன், செவ்வாய் முட்டாள் இல்லை, அவன் முரடன், மூர்க்கன், வருவது வரட்டும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஸ்ட்ரென்த் உள்ள பார்ட்டி. இளைஞன், கட்டுக்கோப்பானவன், ஒரு முப்பத்தி முப்பது முப்பத்தி ஐந்து வயதுகளில் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய எல்லா நிலைகளிலையும் மிகப்பெரிய நல்ல தன்மைகளை கொண்ட ஒரு அமைப்பு செவ்வாயோடது. செவ்வாயின் பார்வைகள் அப்படி என்ன சூட்சுமம் இருக்குது? சரி, முதல்ல செவ்வாயின் பார்வைகள் என்பது என்ன? நான்கு ஏழு எட்டாம் பார்வைகள் அவருடைய முக்கியமான பார்வைகள். இதில் நான்காம் பார்வை ஐம்பது சதவிகித நன்மையவோ தீமையவோ, ஏழாம் பார்வை நூறு சதவிகித நன்மையவோ தீமையவோ, எட்டாம் பார்வை இருபத்தி ஐந்து சதவிகித நன்மைகளையோ தீமைகளையோ செய்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் இதை சொல்லியிருக்கிறேன். முன்னோர்களை கூட இவ்வளவு இதாகலாம் இல்லை. ஒளி தத்துவத்தை இப்போ தான் நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம இப்போ இந்த தலைமுறையில் தான் சுபத்துவம் பாபத்துவம் சூட்சும ஒளி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளித்தன்மையாக ஜாதகத்தை ஜோதிடத்தை தெரிஞ்சு கொள்ள வந்திருக்கிறோம். சனியை விட முக்கால் பங்கு பாபர் இவர் அப்படின்னா கால் பங்கு சுபர் என்கின்ற அர்த்தம் இருக்கிறது. சனிக்கும் இவருக்கும் நிறைய வித்தியாசங்கள். ஏன்னா செவ்வாயின் பெயரே ஒரு மங்களன் அப்படிங்கிற பெயர்ல வேற வந்துருதே. மங்களன் என்றால் நல்ல விஷயங்களை தருபவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லையா? செவ்வாய் முக்கால் பாவர் மட்டும்தான் என்கின்றதன் அடிப்படையில் நம்முடைய லாட்டரல் திங்கிங்காக ஜோதிடத்தில் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்ம வந்து நிதானமாக கவனித்து நுணுக்கமாக பார்க்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் செவ்வாய் ஒரு நிலையில் கால் பங்கு சுபர் என்றாகிறார். அப்ப கொஞ்சோண்டு எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்டவன் இருபத்தஞ்சு சதவிகிதம் நல்லவன்ற போது அந்த இருபத்தி ஐந்து சதவிகித நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை உறுதி செய்வது தான் இந்த மங்கள யோகம் எனப்படுகின்ற சில விஷயங்கள்.